வீடு கட்டும்போது ஐயப்பாடு இருக்கும், சின்ன ஒரு டவுட் இருக்கும், நம்ம கரெக்டான ஒரு மெட்டீரியல் வந்து போட்டு கட்டுறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ஒரு டவுட் இருக்கும். ஸோ இவங்களை நம்ம சாகர் பாய் உங்க கல்லையை கொண்டு வாங்க, டெஸ்ட் பண்ணிடுவோம்.
வாங்க, என்ன நம்ம கல்.
சரி,
நெக்ஸ்ட் மிஷினில் வச்சுருவோம். ஆமாம், இங்கே எடுத்த சாம்பிள்
சாக்கர் பாய் கொடுத்த சாம்பிள் இது எவ்வளோ இருக்கு?
5883 அப்படின்னு இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து தொண்டிலே வந்து முக்கியமான தொழிலதிபர்களை வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். இவங்க வந்து பிரதானமாக வந்து செங்கல், சிமெண்ட், கம்பி, அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் எல்லாமே வந்து ஹியூஜாக பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கம்பெனி எங்கே இருக்கு அப்படிங்கிற விஷயங்களையும் அவங்க கம்பெனியில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்கிறதையும் முதல்ல வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது நம்ம ஷாக்கர் பாய், அஸ்ஃபர் பாய், அவர்ண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சாக்கர் பாய், இது நம்ம கம்பெனி பற்றி கொஞ்சம் ஒரு சின்ன இன்ட்ரோ வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறேன்.
நம்ம கம்பெனி பேர் வந்து பாம்பே ட்ரேடர்ஸு. நம்ம ஃபுல்லாக செங்கல், எம்சாண்டு, பி சாண்டு, அந்த construction materials A to Z அந்த ஐட்டம் எடுத்து ஹோல்சேலாக கடைங்களுக்கு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் நம்ம சிமெண்ட்டு, செட்டிநாடு, அல்ட்ராடெக் ரெண்டு பிராண்டுமே பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, ஸோ இன்னைக்கு இந்த விஷயங்களை தெரியப்படுத்துனது இல்லாமல் புதுசாக ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இருக்கோம், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
பின்னாடி நிற்கிற வண்டி அதான் முக்கியமான தகவல்.
ஆமாம்.
இந்த வண்டியில எதுக்காக அந்த வண்டி வந்திருக்கு, இதனால என்ன வந்து மக்களுக்கு பலன் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு.
இல்லை, வண்டி வந்து செட்டிநாடு கம்பெனி அவங்களுடைய கம்பெனியோட வண்டி இது.
ம்
அவங்க மெயின் பர்பஸாக வந்த நோக்கம் என்னென்னா, இங்கே உள்ள எம்சாண்டு, பி சாண்டு எல்லா ஐட்டத்தையும் டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேஷன் கொடுத்துட்றாங்க.
ம்
மெயினாக இங்கே உள்ள வாட்டர் லெவலு, பிரிக்கு எல்லாத்தோடைய தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி ஆன் ஸ்பாட்லேயே சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க.
சரி
அதை பர்பஸாக அதுக்காக வந்திருக்காங்க. ப்ளஸ் அவங்களோட ப்ராடக்டோட ப்ரொமோஷனுக்காக வந்திருக்காங்க.
அப்படியே உள்ள போய் பார்ப்போமா?
பார்க்கலாம்.
வாங்க.
சார் தான் மிஸ்டர் ஷேக்கு, செட்டிநாடோட டெக்னிக்கல் டீமு.
சரி சரி, என்னென்ன இருக்குங்கிற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க.
அவங்க ஃபுல்லாக என்னன்னு சொல்லுவாங்க. டெக்னிக்கல் வைஸ் தான் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க.
சரி, நல்லது.
நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இந்த கேரவன்ல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க நேயர்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க.
ஒன்றும் இல்லை, இது செட்டிநாடுல ஒரு மினி லேப் மாதிரி ரெண்டு செட்டப் பண்ணியிருக்கோம்.
சரி
ஸோ ஒன்று வந்து என்னன்னா மீட்டிங் ஹால் போகிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிருக்கோம்.
சரி
இன்னொன்று வந்து நம்ம லேப் தனியாக இருக்குது.
சரி
ஸோ இதில் வந்து என்னன்னா ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு 10 இன்ஜினியர்ஸ் 5 இன்ஜினியர்ஸ் அப்படின்ற மாதிரி வர்றாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ப்ரெசன்டேஷன் ஏதாவது காமிச்சு, ஸோ நம்ம ப்ராடக்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
சரி. ம்.
அது போக வந்து அதர் construction materials என்னென்ன குவாலிட்டியில் இருக்குது, என்னென்ன லிமிட்ஸில் இருக்குது எல்லாத்தையும் அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி ஸோ அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ அதுக்காக
ஸோ இது இன்ஜினியருக்கு மட்டும்தான், இன்ஜினியர்ஸ்க்கு மட்டும்தானா இல்லை?
இல்லை, எல்லாருக்கும் பொதுவானது தான்.
சரி,
ஸோ மேக்ஸிமம் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக ஏதாவது தேவைப்படும் அவசியம் இருக்கும்.
விஷயங்கள் இருக்கு.
ஸோ அதை வந்து ப்ரெசன்டேஷன் மூலியம் காமிச்சு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நிறைய விஷயங்கள் தெரியும்.
ஆமாம், ஆ சரி.
ஸோ அவங்களுக்காக வேண்டி தான் நம்ம ப்ரெசன்டேஷன் எல்லாமே காமிச்சு அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். கண்டிப்பாக.
ஸோ இதெல்லாமே வந்து அந்த மீட்டிங் ஹாலு. ஸோ நீங்கள் மீட்டிங் ஹாலு இங்கே உட்காரலாம் தாராளம்.
மீட்டிங். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 மெம்பர்ஸ் கிட்ட உட்காரலாம் தாராளம். உட்காரலாம்.
ஸோ பின்னாடி வந்து அந்த லேப் இருக்கு, அப்படியே அங்கே போய் பார்த்துடலாமா?
லேப் பார்த்துடலாம்.
லேப்.
லேபுக்குள்ளே வந்துட்டோம் பிரதர். ஸோ என்னென்ன மிஷினரி வந்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க, அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுங்க.
ஸோ ஒன்றும் இல்லை, இது வந்து ஸ்டார்டிங் வந்து நம்ம போர் வாட்டர் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு வாட்டர் டெஸ்ட் செக் பண்ணுவோம்.
சரி,
இது pH TDS சொல்லுவாங்க. இது ரெண்டும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டர் தான் முக்கியம்.
ஓகே,
ஸோ அந்த வாட்டர் யூஸ் பண்ணுறதுக்கான டெஸ்டிங் கிட் இது pH TDS சொல்லுவாங்க.
check பண்ணுறது. ஓகே, அடுத்து.
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா CTA machine சொல்லுவாங்க. இது கம்ப்ரஷன் டெஸ்டிங் மிஷின் சொல்லுவாங்க.
சரி, ஓகே
இது வந்து ஒரு கல்லோ செங்கலோ இதெல்லாம் உடச்சு பார்க்குற ஒரு மிஷின்.
ஓகே, ஸ்பெஷலி செங்கலுக்கு மட்டும்
ஸோ நெக்ஸ்ட் வந்து செங்கல், paver block, hollow block, fly ash brick, இந்த மாதிரி எல்லா வகை கல்லுகளையும் நம்ம உடச்சு பார்த்து அதோட உறுதித்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
எல்லா பிரிக்ஸுக்கும். ஓகே, ரைட்டு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இது என்னன்னா உங்களுக்கு வந்து எம் சாண்ட் பி சாண்டுக்கான சீவ் அனாலிசிஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது பேசிக்காக வந்து எல்லா இடத்துலையுமே எல்லா ஒரு எம் சாண்டு தயாரிக்கிற இடத்துல கூட இதை யூஸ் பண்ணலாம்.
ஓகே, ம்
யூஸ் பண்ணி அதோட குவாலிட்டியை செக் பண்ணிக்கலாம்.
ம் ம் குவாலிட்டி செக் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள்.
ஸோ அதுக்காக நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே
ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னன்னா இது வந்து உங்களுக்கு இந்த அக்ரிகேட் இருக்குல்ல, 20 mm aggregate, 12.5 mm aggregate சொல்லுவாங்க.
ஓகே,
ஸோ அதை செக் பண்ணுங்க ஃபிளாக்கினஸ் டெஸ்ட் சொல்லுவாங்க.
ம்
இதுல வந்து இது எவ்வளோக்கு எவ்வளோ பாஸ் ஆகுது அப்படின்னு செக் பண்ணுவாங்க.
ம் இந்த அளவு தான் ஜல்லி வரணும் அப்படிங்கிறாப்புல அது குவாலிட்டியில் செக் பண்ணுற விஷயங்களும் இருக்கும்.
சைஸ் அண்ட் ஷேப். ஆமா, இது வந்து குவாலிட்டியில செக் பண்றது.
ஓகே,
ஸோ இது வந்து என்னன்னா உங்களுக்கு அதே மாதிரி நான் எம்சாண்ட் பி சாண்ட் காமிச்சல ஆல்ரெடி, அதே மாதிரி இது ஒரு சீவ் அனாலிசிஸ் டெஸ்டிங் மிஷின். இதை வச்சும் நம்ம ஒரு ஜல்லியோட தரத்தை குவாலிட்டியை செக் பண்ணிக்கலாம், என்னென்ன சைஸ்ல ரீட்டைன் ஆகுது அப்படின்னு.
ம் ம் செக் பண்ணுறாப்புல இருக்கு. இது என்ன பிரதர்?
ஸோ இது உங்களுக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு சிமெண்ட்டுக்கு செக் பண்ற ஒரு அப்பரேட்டஸ். ஸோ இது வந்து நம்ம ஓனா நம்ம சிமெண்ட்டை மட்டும் நம்ம செக் பண்றதுக்காக வச்சிருக்கோம்.
ஓகே, நம்ம ஓகே,
ஸோ இதுவும் சிமெண்ட்டுக்கு தான் ஒரு கன்சிஸ்டன்சியை செக் பண்றதுக்கான ஒரு மிஷின்.
ஸோ நம்ம குவாலிட்டி எவ்வளோ குவாலிட்டியாக சிமெண்ட் கொடுக்குறோங்கிற விஷயங்களை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கான ஒரு மிஷின் அதான் தான்.
கண்டிப்பா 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 தெரியப்படுத்திருக்காங்க.
சரி,
ஏன்னா நம்ம சிமெண்ட் நம்மளோட எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்றது தெரியப்படுத்திருக்காங்க.
குவாலிட்டி அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கான.
ஸோ இது வந்து கண்டிப்பா எல்லா பிராண்ட்லையுமே வச்சிருப்பாங்க. இது வந்து ரீபாண்ட் ஹேமர் டெஸ்ட்னு சொல்லுவாங்க.
சரி சரி
ஸோ இதுல வந்து என்னன்னா நீங்க ஒரு டைரக்டா நீங்க ஒரு ரூஃப் காங்கிரீட் அப்படின்னு போட்டிருக்கீங்கன்னா, இல்ல காங்கிரீட் எங்க யூஸ் பண்ணிருக்கீங்களோ அந்த இடத்துல போய் இதை அப்ளை பண்ணி ஒரு ஃபீல்டுலேயே டைரக்டா போய் இதை டெஸ்ட் பண்ணி ஸோ என்ன மிக்சிங் ரேஷியோல நீங்க போட்டிருக்கீங்க, இது என்ன ஸ்ட்ரென்த் வருது அப்படின்றத நம்ம இதுல உடைச்சு பார்த்து ஒரு சில விஷயம் கண்டுபிடிப்போம்.
சரி சரி சரி,
இதை நம்ம டைரக்டா ஃபீல்டில் டெஸ்ட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும்.
கையில் டேட்டா கொடுத்துருவோம் அப்படிதான்.
டேட்டாவும் கொடுத்துருவோம். ரீபவுண்ட் ஹேமர் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ் யூஸ் பண்ற விஷயம்.
ஓகே, இது என்ன பிரதர் ஆக்சுவலாக தொப்பி மாதிரி இருக்கு.
இது ஸ்லம் கோன் டெஸ்ட்னு சொல்லுவாங்க.
சரி
ஸோ இது வந்து என்னன்னா டைரக்டா காங்கிரீட் போட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு சைட்ல அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம டைரக்டா போய் ஆன் ஸ்பாட்ல நம்ம செக் பண்ணுவோம்.
சரி சரி
ஸோ அவங்க போட்டிருக்க ஸ்லம் கோன்ல இருக்க காங்கிரீட் இதில் நம்ம இதில் ஃபில் பண்ணி இதுல வந்து எவ்வளவு வாட்டர் வந்து சேர்க்குறாங்க அப்படின்றத முக்கியம்.
ம்
ஸோ இதை வச்சுதான் ஒரு காங்கிரீட்டோட தரத்துல எவ்வளவு தண்ணி சேர்க்குறாங்க, கம்மியா சேர்க்குறாங்க கூட சேர்க்குறாங்கன்றத இதுல வச்சு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒர்க்கபிலிட்டின்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே
ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து செயல்திறனை மேம்படுத்துறது ஒரு காங்கிரீட்ல அப்படின்றத செயல்படுத்துறது.
Okay, thank you. அந்த ஆமாம் ஆமாம்.
வாட்டர் டெஸ்ட் பண்ற சொன்னேன் நான் உங்கள்கிட்ட already bore water test. So போர்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஸோ எல்லாமே இங்கே கொடுக்குற மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க உங்கள்கிட்ட.
ஸோ ரெண்டையும் நம்ம செக் பண்ணிடுவோம். கண்டிப்பாக.
அந்த வாட்டர் எப்படி இருக்குங்கிறதையும் செக் பண்ணிடுங்க.
ஸோ pH level எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம்.
ம்
டிடிஎஸ் லெவல் சொல்லுவாங்க. இது கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்கு செக் பண்ணுறது.
சரி,
ஸோ ஒரு பெர்மிசிபிள் லிமிட் இருக்கும் ஒவ்வொன்றுக்கும்.
ஓகே
ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 6 to ஒரு 8.5க்குள்ளே இருக்கணும்.
ஓகே,
ஸோ நெக்ஸ்ட் வந்து டிடிஎஸ் லெவல் வந்து ஒரு 2000 கம்மியாக தான் இருக்கணும்.
சரி
ஸோ இங்கே வந்து 5000 கிட்ட இருக்கு.
சரி,
ஸோ அப்போ வந்து இது வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ பிபிஎம்
அப்போ தண்ணி கட்டடத்துக்கு யூஸ் பண்ணும்போது இந்த செக்கிங் பண்ணி முடிச்சுட்டு அந்த தண்ணியை யூஸ் பண்ணால் கட்டடத்தோட டியூரபிலிட்டி அதிகமாகும்.
ஆரிமா கண்டிப்பாக.
ஓகே, நன்றி. பிரதர், ஆக்சுவலாக டெஸ்டிங் போயிடுவோமா? சரி, உங்கள் டீலரே கூப்பிட்ருவோம், இங்கே லோக்கலில் உள்ள டீலரே கூப்பிட்ருவோம்.
போயிருந்தா கூப்பிடுவோம், கண்டிப்பாக கூப்பிடுவோம்.
சாகர் பாய், உங்கள் கல்லையை கொண்டு வாங்க, டெஸ்ட் பண்ணிடுவோம்.
வாங்க, இதான் நம்ம கல், நம்ம டீப் சேம்பர் கல்.
சரி சரி,
இந்த கல் தான் நம்ம ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம்.
அந்த கல்லே டெஸ்ட் பண்ணி பார்த்து.
சரி, ரைட். டெஸ்ட் பண்ணிடுவோமா?
ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட சைஸஸ் வந்து நம்ம மெஷர் பண்ணிடுவோம்.
ஓகே,
ஸோ வெயிட் செக் பண்ணிடுவோம்.
சரி, 3 கிலோ இருக்கு. ம்,
நெக்ஸ்ட் மிஷினில் வச்சுருவோம். ஸோ அதை சென்டராக கரெக்டாக வச்சுருவோம்.
ஓகே
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தோமோ அதெல்லாம் வந்து நம்ம இதில் என்ட்ரி போட்டுருவோம்.
ஓகே, இன்புட் பண்ணணும்.
ஓகே.
ம்,
ஸோ ஆப்ரேட்டிங் மோடு போய் மிஷின் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுறோம். வேணுமா?
ஓப்பன் பண்ணலாம்.
ஹைட்ராலிக் வந்து புஷ் பண்ணுதா?
ப்ரெஸ் பண்ணுவோம். அதிகபட்சத்தை எவ்வளோ தன்மையில உடையுது அப்படின்றதா இதோட கான்செப்ட்.
ஓகே,
ஸோ உறுதித்தன்மை எவ்வளோ வரைக்கும் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக.
பிரேக்.
ஸோ அவ்வளோதான், சாம்பிள் ப்ரோக்கன் ஆயிடுச்சு.
சரி
ஸோ போனோடனே நெக்ஸ்ட் உங்களுக்கு ரீடிங்ஸ் காமிச்சிரும், என்னென்ன ஸ்ட்ரென்த்தில் உடஞ்சிருக்கு, ஸோ கிலோமீட்டர் என்ன, எம்பி எவ்வளோன்னு காமிச்சிரும்.
சரி,
ஸோ அதை மெஷர் பண்ணி போட்டிருக்கோம்.
இது சாகர் பாயோட ரிசல்ட்யா?
ஆமாம்.
நான் இப்படி பார்த்துட்டோம். ஆனா இது எங்களுக்கு எப்படி தெரியும் இது நல்ல குவாலிட்டியா என்ன ஏது?
ஸோ இதில் வந்து நம்ம என்னன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் பூரா நம்ம இதில் என்ட்ரி போட்டு லிமிட் போட்டோம்.
சரி சரி
ஸோ இதை வந்து ஸ்ட்ரென்த் படி உடச்சு பார்த்தாச்சு. ஸோ உடச்சு பார்த்ததுக்கப்புறம் இதில் வந்து என்னன்னா நம்ம டெஸ்ட் சர்டிஃபிகேட்டாக நம்ம ரிப்போர்ட் கொடுப்போம். ஸோ ரிப்போர்ட்டில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம்.
சரி,
ஸோ அது போக வந்து உங்களுக்கு இதிலே வந்து நம்ம ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ எவ்வளோ கிலோமீட்டர் உடஞ்சிருக்கு, ஸோ எவ்வளோ உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கு.
அப்படிங்கிற விஷயம்.
ஸோ ஒவ்வொரு செட்டாப் ஒவ்வொரு பிரிக்குக்கும் ஒவ்வொரு லிமிட்ஸ் இருக்கு.
ஓகே
ஸோ இதை தாண்டி வந்துச்சுன்னா பிரிக்ஸோட குவாலிட்டி நல்லா இருக்கு, தரமாக இருக்கு அப்படின்றது. ஸோ நம்ம அதை இதில் வந்து செக் பண்ணிடலாம்.
ஓகே
இந்த கல்லோட ரிசல்ட் என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஸோ கல்லோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து 15.97 அப்படி இருக்கு.
சரி,
ஓகே
ஸோ ஒரு கல் வந்து ஒரு 3.5க்கு மேலே இருந்தாலே ஒரு நல்ல குவாலிட்டியான பிரிக் தான். ஸோ இது வந்து 15.97 இருக்கு.
ஓகே
ஸோ தாராளமாக ஒரு நல்ல தரமான பிரிக்குன்னே
ஓகே,
நல்ல
சொல்லலாம்,
தரமான பொருள், நல்ல
சூப்பரான இதை
சூப்பரான இருக்குன்னே சொல்லலாம்.
பிரேக் தான். ஓகே, நல்லது. ஸோ இதே ப்ராசஸ் தான் வந்து சிமெண்ட் கல்லுக்கும் அப்படிதானே?
சிமெண்ட் கல் எல்லாத்துக்குமே ஒரே தான். ஸோ ஆனால் வந்து இப்போ சிமெண்ட் கல் இருக்கு, பேவர் பிளாக், ஹாலோ பிளாக் இந்த மாதிரி போகிறப்போ ஒவ்வொருத்துக்கும் செட் ஆஃப் லிமிட்ஸ் மாறும்.
ஒரு சரி,
ஸோ அந்த ஏன்னா கல் வந்து தரம் கூட வரும், வெயிட் கூட வரும். ஸோ லென்த், பிரெத், டெப்த் எல்லாம் அளக்கிற மெஷர்மெண்ட்டும் மாறும்.
ம்,
ஸோ அதுக்கேற்ற மாதிரி லிமிட்ஸ் நம்ம அதுக்கு வச்சுக்கலாம். இப்போ செங்கலுக்குன்னா ஒரு 3 பாயிண்ட் வச்சுக்கோம்னா இதே மாதிரி ஒரு பேவர் பிளாக்குக்கோ இல்லை ஹாலோ பிளாக்கோ அதுக்குன்னு ஒரு லிமிட்ஸ் மாறும்.
அதுக்கு என்ன லிமிட் இருக்கும்? நீங்கள் கொஞ்சம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்.
ஸோ இப்போ ஒரு ஹாலோ பிளாக்குக்குன்னா ஒரு 7.5க்கு மேலே இருக்கணும்.
சரி,
ஸோ பேவர் பிளாக்னா ஒரு 10 மேலே இருக்கணும் அப்படின்றத நம்ம செட் ஆஃப் லிமிட்டாக பிரிச்சுக்கலாம்.
ஸோ இந்த சிமெண்ட் கல்லுக்கு சேம் இதுதானே?
சேம் தான். ஸோ ரெண்டுமே வந்து ஒரே இதுக்கு தானே பண்ணுறோம்.
சேம் 3 தான்.
இது ஒரு கிளே பிரிக்கு, அது சிமெண்ட் கல், அவ்வளோதான்.
ஓகே, அவ்வளோ.
ஆல்டர்னேட்டாக யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே பிரதர், அந்த கல் செக் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம இன்னொரு கல் கொண்டு வந்திருக்காப்ல சாக்கர் பாய். என்ன கல் பாய்?
ஆமாம், ஆக்சுவலாக இது வந்து நம்ம பண்ணுற இன்னொரு புதுசு, இந்த நம்ம மார்க்கெட்டுக்கு புதுசு, மற்ற எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுறாங்க இது.
சரி சரி. ஆ, ஒரு 3 ஹோல் போட்டிருக்கேன். என்ன விஷயம், எதனால ஹோல் போட்டிருக்காங்க?
ஆமாம், இது வந்து ஹாலோ உள்ளது.
சரி
இந்த ஹாலோ எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா டெம்பரேச்சரை ஈவனாக மெயின்டைன் பண்ணும், அதுக்காக.
சரி. அந்த செங்கலை விட இன்னும் கொஞ்சம் இதில் வீடு கட்டினா கொஞ்சம் டெம்பரேச்சர்
இல்லை, ஸ்ட்ரென்த்து வைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஒயர் கட் என்ன ஸ்ட்ரென்த்தோ அந்த சேம் ஸ்ட்ரென்த் இதில் இருக்கும்.
செக் பண்ணிடுவோம்.
ஆமாம், செக் பண்ணிடலாம், தாராளமாக இதில் பண்ணிடலாம்.
செக் பண்ணிடுவோம்.
ப்ளஸ் இந்த ஹாலோ எதுக்காகன்னா மெயின் ரீசனே டெம்பரேச்சரை ஈவனாக மெயின்டைன் பண்ணுறது, நம்ம கூலிங் கொடுக்குது அந்த வீட்டுக்கு, அதுக்காக இதையும் அதே மாதிரி பண்ணுறோம்.
ஓகே, சரி, செக் பண்ணி.
ஆல்ரெடி மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு இது.
ஓகே. ம், ஒரே கல் தான்,
ஆமாம்
அதே இன்புட்டு தான் வரும், சேஞ்ச் ஆகாது.
ஆமாம்.
பிரேக் ஆயிடுச்சா? ஓகே. ஸோ இதில் ரீடிங் வந்து 16.6 காமிக்குது. யா சார். ஸோ நார்மல் பிரிக் என்ன சொன்னாங்கன்னா 3 தான் சொன்னாங்க. 3க்கு மேலே அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதுவுமே நல்ல குவாலிட்டியான செங்கல் தான்.
ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணதை விடையும் இது கொஞ்சம் கூடுதலாக தான்.
குவாலிட்டி அதிகமாக தான் இருக்குது. ஸோ இது ஒரு செங்கல் போதுமா செக் பண்ணுறதுக்கு?
இல்லை, ஒரு ஆவரேஜாக ஒரு 2-3 கல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஆவரேஜாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கல்னா அந்த ஒரு கல், ஏன்னா எல்லா ஒரு 100 கல் 200 கல் இருக்குன்னா அதில் ஒரு ரேண்டமாக ஒரு 4-5 கல் எடுத்து நம்ம செக் பண்ணாதான் ஸோ அதனுடைய ஒரு தோராய மதிப்பு ஆவரேஜ் சொல்லுவாங்க, அது தெரிஞ்சுக்கலாம்.
சரி, ஆவரேஜ் தெரியும். ஓகே. ஸோ இது பெஸ்ட்டு தான் அப்போ நமக்கு.
பெஸ்ட் தான்.
ம், அடுத்து போயிருமா?
இது ஒரு 2 kg நம்ம எடுத்துக்கிடுவோம்.
ஓகே. இது எதுவுமே வந்து நம்ம இங்கே எடுத்த சாம்பிள் தான், நம்ம சாக்கர் பாய் கொடுத்த சாம்பிள்.
எடுத்து ஆமாம், இங்கே எடுத்த சாம்பிள் போட்டு நம்ம ஷேக் மட்டும் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 1 மினிட் கிட்ட நம்ம ஷேக் பண்ணணும். 1 மினிட் கிட்ட.
சரி,
ஆமாம்.
ஓகே, ரெடி பண்ணியாச்சு.
ஸோ ஒவ்வொரு இதுலையும் எவ்வளோ ரீட்டைன் ஆயிருக்கு அப்படின்றது பாஸ் ஆகுதான்னு பார்ப்பாங்க.
ஓகே. ஸோ இது வந்து அந்த முக்கா ஜல்லின்னு சொல்லுவாங்க, அதான் ஒன்றரை ஜல்லியா முக்கா ஜல்லியா?
முக்காஜல்.
முக்கா ஜல்லி. ஓகே.
ஸோ இதில் வந்து என்னன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு ரீட்டைன் ஆகுதான்னு பார்ப்பாங்க.
சரி,
எது இதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு நம்ம வெயிட் மிஷினை வச்சு வெயிட் பண்ணுவோம்.
ஓகே.
ஸோ வெயிட் மிஷின் போட்டுட்டு இதை வந்து நம்ம ஒரு லேபுக்கு கொண்டு போய் ஸோ செக் பண்ணிட்டு ஸோ ரீடிங் மாதிரி நம்ம கலெக்ட் பண்ணிட்டு ஸோ அந்த ரீடிங்கை வச்சு நம்ம எவ்வளோ இதில் என்னென்ன பாஸ் ஆகுது அப்படின்னு லிமிட் வச்சுக்கிட்டு ஸோ அதில் வந்து எப்படி இருக்குது, குட்டாக இருக்கா பேடாக இருக்கா, இல்லை எவ்வளோ மெஷர்மெண்ட் எவ்வளோ எவ்வளோ ரீட்டைன் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணி சொல்லிடலாம்.
ம், சரி சரி. ம், சரி. ம், அப்படிங்கிறத.
காங்கிரீட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்றத செக் பண்ணிடலாம்.
ஓகே.
இல்லை, இது வந்து என்னன்னா நார்மலாக வந்து ஒரு ஜல்லி யூனிட்டாக வச்சு ஏதோ வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம என்னன்னா இப்போ ஒரு சில கல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கூழாங்கல்னு சொல்லுவாங்களா, கூழாங்கல் அந்த மாதிரி கல்லா மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கரடு முரடாக இருக்கணும்.
எடுத்து வச்சு. ஆமாம், கரெக்டாக போடும். ஓகே
ஸோ அது வந்து நம்ம பாஸ் பண்ணுறப்ப கரெக்டாக எதில் பாஸ் ஆகுதுன்னு சைஸ் வச்சு பிரித்து சைஸ் வேரியேஷன் பிரிப்பாங்க.
சரி.
ஸோ ஆவரேஜாக ஒரு 5 கல் நம்ம எடுக்கிறோம்னா அந்த கல்லில் வந்து ஒவ்வொரு சைஸ் வேரியேஷன் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷனில் இருக்கா, இதில் பாஸ் ஆகுதா.
ஓகே.
ஸோ இது 20 mm, ஸோ இது அதுக்கடுத்து 25 mm அப்படி நம்ம பிரிச்சுக்கலாம்.
ம்
ஸோ பிரித்து இந்த கல்லோட வேரியேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது.
அளவு செக்.
ம்
ஒரு குறிப்பிட்ட இப்போ 20 mm 20 mm மெயின்டைன் ஆகும்.
ம்
ஸோ அதுக்கு அதிகமாகவும் வரக்கூடாது, கம்மியாகவும் வரக்கூடாது. அப்படி இருந்தால் தான் ஸோ அந்த வாய்ட் ரேஷியோ வந்து அடைக்கும். ஒரு காங்கிரீட் எது போட்டாலும் ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் காங்கிரீட் போறீங்கன்னா எது வெயிட் கூட இருக்கோ அதுதான் வந்து காங்கிரீட்ல ஃபர்ஸ்ட் வந்து செட்டில் ஆகும்.
ம் ம்
ஸோ ஃபர்ஸ்ட் கல் செட்டில் ஆகும், அடுத்து மண்ணு தான் வெயிட் கூட, அடுத்து மண் வரும், அடுத்து சிமெண்ட்.
ம் ம்
ஸோ அப்படிதான் ஒரு காங்கிரீட் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அந்த காரணத்துக்காக தான் நம்ம இதை செக் பண்றது. ஸோ எவ்வளோ எம்எம்ல நம்ம 3/4 இன்ச் யூஸ் பண்ணுறோம், அரை இன்ச் யூஸ் பண்ணுறோம், சிப்ஸ் காங்கிரீட் யூஸ் பண்ணுறோம்.
இதை கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இதுக்கும் தனி ரிப்போர்ட் இருக்கா? அப்படி நீங்கள் இதுக்கு தனி ரிப்போர்ட் இதுக்கு தனி ரிப்போர்ட் கொடுக்கலாம்.
இதுக்கு தனி ரிப்போர்ட் இருக்கு. இதுக்கு தனி.
ஓகே பிரதர், அது என்ன ஆக்சுவலாக அது நீங்கள்
இது ரெண்டு வந்து சிமெண்ட்டுக்கு நம்ம செக் பண்றது.
சரி
ஸோ ஏர் பர்மியபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து வீக்கட்டா பிரஸ்ன்னு சொல்லுவாங்க.
சரி
ஸோ இது வந்து டேரக்டாக எப்போவுமே ஒரு சிமெண்ட் மேனுஃபேக்சரிங் யூனிட் இது கம்ப்ளீட்டாக இருக்கும் இந்த செட்டப்.
சரி.
ஸோ நம்ம வந்து சிமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் ஏதாவதுன்னு கஸ்டமர் யோசிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம செக் பண்ணி கொடுக்குறதா வச்சிருக்கோம்.
சரி.
இது ஒரு கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்றதுக்காக ஒரு சிமெண்ட். ஸோ செட்டிங் டைம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதா ஒரு சிமெண்ட் வந்து எப்போவுமே ஒரு கண்ட்ரோல் இருக்கும்.
கன்சிஸ்டன்சியாக எப்படி அது அது சரி.
ஸோ ஸ்டார்டிங் எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுறப்ப எவ்வளோ செட் ஆகுது, so end of the day என்ன செட் ஆகுது டிஃபர் ஆகும் கண்டிப்பாக.
ஆனால் சிமெண்ட்லேயுமே டிஃபர் ஆகும்ல, அது திடீர்னு குவிக் செட்டிங் சிமெண்ட் சொல்லி தனியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதை செக் பண்ணுறதுக்கும் உண்டான விஷயங்கள் இருக்கும்.
இதுதான்.
ஓகே
ஸோ இதில் வந்து என்னன்னா ஒரு நார்மல் சிமெண்ட் எவ்வளோ செட்டிங் டைம் ஆகும்.
சரி.
ஸோ இதுல காங்கிரீட் சிமெண்ட் இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி செட்டிங் டைம் எவ்வளோ இருக்கும். இதே ஓபி சிமெண்ட் இருக்கு, அது எவ்வளோ செட் ஆகும்.
ஓகே,
ஸோ இது வந்து டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ல இருக்கும், அது எவ்வளோ செட்டிங் டைம் மெயின்டைன் பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம்.
மெயின்டைன் பண்ணுறது சரியா இருக்காங்கிறது தெரிஞ்சுக்கிறது. அது பக்கத்தில் உள்ளது நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஸோ இது வந்து ஏர் பெர்மியபிலிட்டி டெஸ்ட் அதே மாதிரி தான். ஸோ ஒரு சிமெண்ட் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஏர் வாய்ட் ரேஷியோ இல்லாமல் சர்க்குலேட் ஆகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே ஓகே ம்
ஸோ அது சவுண்ட்னஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்பேன்ஷன் ஆகுது அப்படின்றது.
ஓகே
சிமெண்ட் வந்து இப்போதைக்கு எவ்வளோ இருக்குது சைஸில், ஸோ ஒரு 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் அந்த ஹீட்டுனால எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்பேன்ஷன் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது.
ஓகே. இன்கேஸ் வந்து ஒரு தரமில்லாத ஒரு சிமெண்ட்டை போடுறாங்க அப்படின்னா, காங்கிரீட்டுக்கோ இல்லை எதுக்கோ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இதை நம்ம செக் பண்ணிட்டு என்ன மாதிரி விளைவுகள் வரும்?
ஸோ செக் பண்ணோம்னா அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் தெரிஞ்சிடும். ஸோ இந்த சிமெண்ட் வந்து குவாலிட்டி இல்லை. ஸோ ஆனால் வந்து ஒரு சிமெண்ட் வந்து எப்போவுமே மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து வரதுனாலே எல்லா வகை டெஸ்டிங்கும் கிட்டத்தட்ட மனுஷனை எப்படி நம்ம எக்ஸ்ரே டெஸ்ட் எடுக்கிறோமோ அதே மாதிரி எக்ஸ்ரே டெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு அட்வான்ஸ் லெவலில் வந்துருச்சு இப்போ சிமெண்ட்.
பண்ணிட்டு தான். ஓகே
ஸோ அதனால வந்து சிமெண்ட் வந்து ஒரு நல்ல நேம் இல்லை.
ஓகே,
ஸோ நீங்கள் ஒரு சில இடத்துல படிச்சீங்கன்னா அந்த சிமெண்ட் வந்து ஃப்ளை ஆஷ் கண்டென்ட் பிராண்ட் இருக்கும், ஃப்ளை ஆஷ் கண்டென்ட் எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நல்ல பிராண்டா. ம் ம்
ஸோ அந்த பேக்லேயே சைடில் கொடுத்துருப்பாங்க ஒரு எஃப்என் போட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் செட்டாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு.
ம் ம் ஆல்ரெடி எல்லாமே இருக்கும், எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்கும்.
ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு நல்ல சிமெண்ட்
இருந்தாலும் வந்து இதை நம்ம செக் பண்ணிக்கிறது எவ்வளோ பர்சன்டேஜில் குவாலிட்டி நமக்கு அதிகமாக தருதுங்கிற விஷயத்த தரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. ம் பிரதர், இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஸோ நம்ம ஹீட் பண்ணுறோம்.
ம்
ஸோ என்ன காரணத்துக்கான மண் வந்து ஈரமாக இருக்கக்கூடாது.
சரி.
ஸோ ஈரமாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணால் தான் சீவி அனாலிசிஸ் நல்லா செக் பண்ண முடியும்.
ம் சரி
ஸோ அதில் சில்ட்டுக்கு என்ன டஸ்ட் பார்ட்டிகல் எவ்வளோ இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம ஹீட் பண்ணுவோம்.
சரி. ஓகே.
ஸோ கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும்.
ஸோ இப்போ நம்ம வந்து எம் சாண்டை ஹீட் பண்ணுறோம் அப்படிதானே?
ஆமாம், கண்டிப்பாக.
அது காயிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ம் ஓகே ஓகே.
ஸோ இதில் 1 kg கிட்ட நம்ம எடுத்துக்கலாம்.
சரி, 1 kg இருக்கு.
ஸோ
இந்த இந்த மிஷினில் போடுறீங்க அப்படிதானே?
ஆமாம், C1 NHS மிஷினில்.
ஸோ அதே ப்ராசஸ் தான் அந்த ஜல்லி இதுக்கும் அப்படிதானே?
ஆமாம், அது வந்து ஹேண்டில் பண்ணுவோம் ஷேக். இது வந்து மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஒரு 1 மினிட் டைம் கொடுத்தீங்கன்னா ஷேக் பண்ணிடும்.
ஓகே. ஸோ முடிஞ்சுச்சு அப்படிதானே? எடுக்கணுமா? அப்படி அப்படியே எடுத்துரு. ஓகே, சரி
ஒன்றும் இல்லை, இப்படி ஒவ்வொரு இதுலேயே ரீட்டைன் ஆகி வந்திருக்கும். ஸோ ஒவ்வொரு சீவுலையும் ஸோ அதில் எவ்வளோ எந்தெந்த சைஸ் சீவில் எவ்வளோ எவ்வளோ ரீட்டைன் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம், வெயிட் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே ஓகே. அந்த ஜல்லியில் உள்ள ப்ராசஸ் தான் அப்படிதானே? ஓகே.
ப்ராசஸ் தான், அதே தான், சேம் ப்ராசஸ் தான்.
இப்போ நம்ம லேபில் எல்லாமே அங்கே வந்து டெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே கடைசியாக வந்து இங்கே ரிசல்ட் தர்ற இடம். ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாப்ல.
ஸோ நம்ம லேபில் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணோம், நீங்கள் பார்த்தோம், கண் கூட நீங்களே நேரில் நின்று பார்த்தீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ ஒவ்வொன்றுக்கு வந்து நம்ம கம்ப்ரஸர் டெஸ்ட் மிஷின் பண்ணோம்ல, ஸோ அதுக்கு வந்து என்னன்னா சிடிஎம் மிஷின் செக் பண்ணுறது, செக் பண்ணி நம்ம எவ்வளோ டெஸ்ட் வந்திருக்கு, ஸோ பாஸ் ஆயிருக்கா, ஃபெயில் ஆயிருக்கா, குட்டாக இருக்கா, பேடாக இருக்கா, ஒரு குவாலிட்டி அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம்.
சரி சரி, ம் ஓகே, சரி
ஸோ ஒவ்வொன்றுக்கு தனிப்பட்டு இது வந்து நம்ம கம்ப்ரஸர், இது வாட்டர் நம்ம செக் பண்ணோம்ல, அது வாட்டருக்கு.
சரி,
ஸோ இது வந்து அதே மாதிரி M sand, P sand, river sand இதுக்கு செக் பண்ணுறது. ஸோ எம் சாண்ட் மட்டும் நம்ம காமிச்சு வைப்போம் எப்படின்ட்டு.
ஆமாம்,
ஸோ இது வந்து உங்களுக்கு ஜல்லிக்கு.
ஓகே. ஸோ
ஸோ இந்த மாதிரி பேசிக்காக நம்ம ஒரு டெஸ்ட் பண்ணி கஸ்டமருக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற விதமாக, ஸோ ஒரு இன்ஜினியர் வந்தாலும் சரி, கான்ட்ராக்ட் வந்தாலும் சரி, மேஸ்திரி வந்தாலும் சரி, ஸோ ஹவுஸ் ஓனர்ஸே வந்தாலும் சரி, அவங்க டெஸ்ட் பண்ணி உங்கள் பொருள் நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள் தரமாக தான் இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு முதல்ல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுறோம், கொடுக்குறோம்.
சரி, ஓகே, ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துடலாம் அப்படி.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை.
ஸோ ஓகே,
ஸோ நல்ல பொருளை வச்சு நம்ம மெட்டீரியல் வச்சு தான் பண்ணியிருக்கோம்.
ஸோ சின்ன வீடு கட்டும்போது ஐயப்பாடு இருக்கும், சின்ன ஒரு டவுட் இருக்கும், நம்ம கரெக்டான ஒரு மெட்டீரியல் வந்து போட்டு கட்டுறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து ஒரு டவுட் இருக்கும். ஸோ இவங்களை நம்ம கான்டாக்ட் பண்ணும்போது இந்த டவுட் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து கிளாரிஃபை ஆயிரும். உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம் பிரதர்?
இப்போ நம்ம இதில் வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கோம்.
சரி
ஸோ இப்போ நீங்கள் என்னன்னா இப்போ கேம்ப் ஆக்டிவிட்டி நம்ம எங்கே போட்டிருக்கோம்னா பாம்பே ட்ரேடர்ஸ் தொண்டின்ற ஏரியாவில் போட்டிருக்கோம்.
சரி
ஸோ இவங்க வந்து இங்கே மெயினான டீலர்ஸ். ஸோ நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம டீலர்ஸ் இருக்காங்களோ அவங்களாம் அப்ரோச் பண்ணி நம்ம இங்கே வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மெட்டீரியல் விதமாகவும் ப்ராடக்ட் விதமாகவும் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி,
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம பாம்பே ட்ரேடர்ஸில் போட்டிருக்கோம். ஸோ அவங்க மூலியமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
தேவை
ஸோ இது லொக்கேஷன் கேம்ப் மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே இடத்துல இருக்காது.
ம் ம்
ஸோ இப்போ நீங்கள் அடுத்து ராம்நாடு போக, அடுத்து இங்கே வேற ஏதாவது தஞ்சாவூர் இல்லை மதுரை அந்த மாதிரி போச்சுன்னா, ஸோ நீங்கள் டீலர்கிட்ட கேட்டிங்கன்னா டீலர் வந்து கம்பெனியில் வந்து எங்கே இந்த பஸ் ரன் ஆகுதுன்னு கேட்டு அங்கே உங்களுக்கு நீங்கள் மெட்டீரியல் அனுப்பி விட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம், அப்ரோச் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
அப்ரோச் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஓகே.
ஓகே,
ஸோ வந்து சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து இந்த ஒர்க் எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தானா எப்படி?
ஃப்ரீ சர்வீஸாக தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ செட்டிநாடு சார்பாக ஸோ இது ஃப்ரீ சர்வீஸாக டீலர் மூலியமாகவும் ஸோ கஸ்டமர் மூலியமாகவும் இது எல்லாருக்குமே போய் சேரணும் அவேர்னஸ்.
சரி, ஓகே,
ஸோ அதுக்காக தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ தாராளமாக யார் வேணும் வந்து நம்ம இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறலாம்.
செக் பண்ணி
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி கிடச்சிருக்கும் கண்டிப்பாக.
குவாலிட்டி கிடைச்சிரும். ஓகே, நன்றி.
Thank you.
Then it's your chance to be ruthless. Hey kid,
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நாங்கள் நம்புகிறோம். இது சம்மந்தமாக எதுவும் கருத்து தெரிவிக்கணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். மற்றும் ஒரு சிறந்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
I'll fight for what I love with every breath.